ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். பருத்தி காடு போவோமா இல்லை அந்த அந்த சோளக்காடு போவோமா? ரெடியாக நின்றுருக்காங்க. வந்து எப்படி இருக்காங்க, சோளக்காடு தான் பார்த்துக்கிருக்காங்க. எல்லாம் சோளக்காடு தான். ஆனால் பருத்தி காடு என்ன மேட்சாக இருக்குது. அவர் ஆடு இன்னும் வரல. வந்து போய் சேர்ந்து ஒன்றா போய் ஒரு ரவுண்டு போடணும். ஒரு ஆள் போய் சமாளிக்க முடியாது, ஏன்னா சோளத்தில் விட்டு இறங்கிறாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். குட்டியம்மா, நீ தான் தலைமை அமைச்சரா? நேராக பருத்தி காடு தான் பார்த்துக்கிருக்கா. இருங்க போவோம். நேற்று மேய்ஞ்சது இன்னும் பசி கொடுக்காம இருக்குது. பேசாமங்கனே மட்டையாயிருவாங்க, படுத்துருவாங்க பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் படுத்துட்டாங்க. நரி புள்ள நரி படுத்துட்டியா? இருமா ரெடியா போகலாமா? எங்கிட்டு போவோம்? இங்கிட்டு இந்த இன்னும் சோள தீ வச்சாங்களான்னு தெரிலங்க. போனால் அவங்க சோளத்தான் பிறக்குவாங்க. ரெண்டு கொடியை கடிக்க மாட்றாங்க. சாயந்தரம் நேரம் கடிப்பேனத்தை சோளர் ஆகுறதுலே இருக்காங்க. சரி வாங்க போவோம், அவங்க வர லேட்டாகும். நம்ம கிளம்பி முன்னாடி போய் அப்படியே கம்மாக்குள்ளேயே போயிட்டு ஒரு ரவுண்டு அப்படியே சுற்றிக்கிட்டே போய் நேராக பருத்தி காட்டுக்கு போவோம். முதல்ல நம்ம அந்த ஜூலியம்மா அங்கே இந்த மொசக்குட்டி அங்கே அதாங்க முதல்ல எங்கேனாலும் கிளம்புது. விட்டா எங்கேயாவது ஒரு ஏதாவது இப்போ வெள்ளாமை காட்டுக்குது ரெண்டு பேரும் இழுத்து போகுது. ஆஹா, இவங்க இந்த அந்த மரத்துக்கு போகிறாங்க. அந்த ஊர்னிக்குள்ளே இருக்க நாட்டுக்காரில் மரத்துக்கு பூ பறக்க போகிறாங்க. எங்கே போய் சொன்ன மாதிரி இழுத்து போகிறாத்தியா? எப்படி ஆள் இவங்க? நேரம் எங்கிட்டு போவாங்களா? பலூனு அப்படியே அமைதியாக ஒன்றும் தெரியாத மாதிரியே வருவா. முந்தா நேற்று ஓடுனா அவர் பசியில். நேற்று நல்லா மேய்ஞ்சதுக்கு இன்னும் பசி கொடுக்கல, அதான் அமைதியாக இருக்கா. இதுவே நம்ம கம்மாக்குள்ளே போட்டிருந்தோம் கொண்டிருப்பா. நேரம் நேரம் இருந்தா அங்கிட்டு அந்த இதில் போட்டிருக்கா சொரக்கா, அதுக்குள்ளே இறங்கிடுவாங்க. நான் தான் சொல்கிறேன், இந்தா லீசா அதான் அவ போ அவ போ கொஞ்சம் ஓடி பழகுறாங்க. போயிட்டு வா, போகிறேன்னா போயிட்டு வா, ரெண்டு பேரும் போ, அக்கா தங்கச்சி போயிட்டு வாங்க. நீங்கள் எல்லாம் அப்படி வா போ. ஏன் போகாம இங்கே வந்துட்ட? போக வேண்டியதானே. போனால் அப்படித்தான் விட்டுட்டு போயிடும் பார்த்துக்க. இங்கே ஒருத்தியா பாருங்க, இந்த உலகத்தில் மனுஷங்களாம் ஏன் இப்படி இருக்காங்க? நம்ம மட்டும் ஏன் நாலு காலில் நடக்கிறோம்? பூமி ஏன் சுற்றுது? இந்த மழை ஏன் வானத்துலேருந்து வருது? நம்ம ஏன் புள்ள திங்கிறோம்? இப்படி யோசிச்சுக்கிட்டே வருவா போல. அப்படி நானே ஏன் அவள் யோசிக்கிறதும் பார்க்குற பாரு வித்தியாசம். ஏன் வரி குதிரை, இப்போ உன் கூட பிறந்த பூச்சி எப்படி இருக்கா, இப்போ மட்டும் ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு ஒன்றும் தெரியலங்க. அந்த கெடா எந்த கெடா விழுந்துன்னு எனக்கு சரியாக தெரில. நேற்றும் கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குதுங்க. அந்த சாரை கட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அதாவது கேரளா பக்கம் மழை லைட்டாக குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட சாரை கொஞ்சம் குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் மேப்பில் காட்டுது. அதுக்கப்புறம் வெயில் அடித்து அப்புறம் நமக்கு மழை வர காற்று நின்று அதுக்கப்புறம் மழை வரணும். அதுக்குள்ளே ஆடி முடிஞ்சு ஆவணி வரணும் டைம் வந்துடும். ஆனால் நேற்று நல்லா தண்ணி குடிச்சாங்க, நல்லா மேய்ஞ்சுக்கு தண்ணி குடிச்சனால கொஞ்சம் ஆடுகளுக்கு பால் ஊறிச்சு, ஈண்ட ஆடுகளுக்கு. இப்போ தையே என்ன சோளக்காட்டு போமா பருத்தி காட்டு போமா? காதை பாரு, காதை ஆடுது. ஓடியா வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா. ரெட்டச்சுலியே நேற்று கொஞ்சம் நல்லா மேய்ஞ்சா பரவாயில்ல, இன்றைக்கி அதே மாதிரி மேய்ஞ்சிரு. மேய்ஞ்சாதான் கொஞ்சம் கொஞ்சம் நீ தேருவா. எவ்வளோ அளவுக்கு ஓடிங்கிருந்தியோ தேர்றதுக்கு சான்ஸ் தான். அடிச்சு முடிச்சு எல்லாம் தேர்ந்துக்குங்க. அக்கனியே என்ன தின்றா? மஞ்சள் தேலை பறிக்க வேணுமா? போய் அங்கே போய் என்னென்னமோ இருக்குது. பருத்தியிலே ஒரு ஆடு கூட தொட மாட்டேங்குதுங்க, ஏனே தெரில. பருத்தியிலே தொடவே இல்லைங்க, எவனும் தொடாமல் இருக்காங்க. ஓடியா வாங்க ஓடியா. இந்த இந்த பக்கம் அந்த மேடு தெரியுதா? அந்த குவா குலையா அங்கிட்டு ஒரு சோளக்காடை அறுத்தாங்க. அது இன்னும் உழுகாம தான் இருக்குது. கருது பறக்கிட்டாங்களான்னு தெரில. அங்கிட்டு ஒரு நாளைக்கு விட்டலாம், விட்டால் கொஞ்சமாவது பசங்களுக்கு நல்லா அங்கிட்டு எனக்கு தெரிஞ்சு நல்லா புல் இருக்குங்க. மொதலாக போகிற ஒரு ஸ்கைப்பால் எத்தனை நாள் காத்துக்கிற மாதிரி நம்ம எங்கே நடுத்தரு நண்டா காணோம். அப்போ தான் நேற்று முதல்ல போனேன். இன்றைக்கி அவள் வெறுத்து போயிட்டா. எதுக்கு போவோம், பொறுமையாக போகணுஸ்டா. இன்றைக்கி செம்பரி ஆடுலேருந்து எல்லாமே வந்துடும், கிடமாடுலேருந்து வரும்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக சொல்ல எனக்கு தெரிஞ்சு சொல்லலாம். ஏன்னா நேற்று யாருக்கும் தகவல் தெரியல, இன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னு பறத்துக்கு வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பசங்க உள்ளே என்ட்ரி கொடுத்துட்டாங்க. வடக்க வடக்க போங்க, வடக்க தான் கொஞ்சம் பருத்தி குளம் இருக்குது. ஆரம்பத்தில் ஆத்திங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துக்கலாம். ஏன்டா எல்லாரும் கேதை வீட்டுக்கு போகிறீங்க, சோகத்தில் வராங்க. ஒரு நேற்று இந்த அளவுக்கு பறந்தாங்க, இன்றைக்கி வெறுத்து போச்சு ஒரே நாளில். இப்படி இருக்குன்னு திங்க போட்டு வெறுக்க வைக்கணும். அப்போ தான் வெள்ளாடு மொத்தம் அப்படி அசையாது. நேற்று என்ன ஓட்டம் ஓடினாங்க. ஓடு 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 ஓடு, ஒரு பக்கமாக போ, ரெண்டு பக்கம் பிரியாது. வந்து வா. வந்தால் அந்த பட்டாருக்கு வந்து எடுக்கிறீங்க, அங்கிட்டு போய் பருத்தி கொலை மேய மாட்டேங்க. போய் பருத்தி கொலை மேய்ங்க, அப்புறம் பட்டாரு கடிப்போம் போ. நானும் அப்போ வந்து பார்க்குறேன், இந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்குது. கிழக்க பற்றி விட்றேன், போய் அங்கிட்டு பருத்தி கொலை கடிச்சிட்டு அப்புறம் வந்து அந்த பட்டாரை கடிச்சிக்கிட்டே அசைய மாட்டேங்குது. அவங்க என்னடா அந்த பக்கம் அங்கிட்டு நின்றுக்கிறாங்க. அவங்க எல்லாம் இதெல்லாம் எவனுமே அசைய மாட்டாங்க. அவங்களா போனால் சரிதான். இப்போ தாங்க அவரோட ஆடு வந்து சேர்ந்துருச்சு. அவர் அந்த பக்கம் நிற்க ரெண்டாக பிரிஞ்சுட்டாங்க. வரியா இங்கிட்டு வராரு அவங்க வீட்டு மாப்பிள்ளை, மர மாப்பிள்ளை, நம்ம செம்பரப்பாண்டியோட தம்பி பயவுலை தாங்க. நல்லா கொஞ்சம் வெய்ய வெயிட்டாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கணும் பயவுலை. நம்ம பசங்க கொஞ்சம் ஒடுக்கிட்டேன். இவங்க கிட்ட இருக்க முக்காசி குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த கலர் நம்ம ரெட்டை சொல்லி கலரில் இருக்குது, இதே கலராக இருக்குது. பிறக்கிற குட்டியெல்லாம் அப்படி தாங்க இருக்குது. இந்த இந்த கலர் இந்த கலர் இந்த அங்கே இருக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி கலராக மாறிடுச்சு. முத்தழகு து து அத்தை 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 புடி அத்தை. இந்த பச்சை மேயறதுக்கு ஆடு விரட்ட ஆரம்பிச்சிச்சுங்க. அவங்க ஆடு ஒரு ஆடு விரட்டுது, நம்ம கடை தான் விரட்டிக்கு இருக்குது. இங்கே என்ன இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரில. இந்த மண்ணாங்கட்டிக்குள்ளேயே தெரிஞ்சுக்கிறீங்க, உழவு கட்டிக்குள்ளே சும்மா இருக்க நேரத்தெல்லாம் இங்கே நிற்க மாட்டேங்க. நம்மட்டு பருத்தி காட்டில் இருக்கும்போது இந்த படுத்து கிடக்கே படுக்குது, படு படுத்துக்கிட்டே மேயுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பசி எடுத்து மேயுது. இவ்வளோ காதை அறுத்து விட்டாங்க என்னன்னு தெரில, விசக்கடியாக இருந்துச்சா என்னன்னு தெரில. நேற்று அறுத்து விட்டுருப்பாங்க போல. எங்கிட்ட சோளம் தண்டு தான் செமிக்காமல் இருக்குது. இன்னும் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நின்று நின்று மேயுது. வாரு இந்த ஒரு ஆடாக தான் அந்த பருத்தி இலைக்கு வருதா, கறிக்கட்டைக்கே வருது. ஒன்று கூட அந்த பருத்தி இலைக்கு உள்ளே போக மாட்டேங்குது. வெறுத்து போச்சு திண்டு திண்டு. இன்றைக்கி தாங்க நம்ம டைனோஸ் வகுறே நிறைஞ்சிருக்கு. இல்லாட்டி மொத்தம் நிறையாது. தண்ணி குடிக்கலாமா? ஆ தண்ணி குடிக்க போவோம். இன்னும் அப்படியே ஒரே குடும்பமாக அதை ஒன்றா தான் திடுறீங்க போல், தாய் பிள்ளைங்க எல்லாமே. நடங்க திரும்புங்க, தண்ணி குடிக்க போவோம் போங்க. ஒரு மணி ஆகி போச்சு, போதும். இதுக்கு மேலே நிற்க மாட்டேங்க, சும்மா வெறும் நடையாக நடக்கிறீங்க. திரும்ப எந்திரி, தண்ணி தாக எடுக்கலையா? நல்லா படுத்துருக்க விட்டா அங்கனே படுத்துறீங்க போல. எந்திரா கீரி எந்திரி, வாங்க போ. ஆ நட நட, எப்போ திங்கிறது இது? இன்ன வரைக்கும் திங்கா திங்க நட. வா வா வாங்க வாங்க. மேயாத மேய போகிறீங்க. இந்த மொட்டை கிணத்துக்குள்ளே என்ன இருக்குது? குடியா வாங்க வாங்க. எல்லாம் கிணத்துக்குள்ளே தான் இருக்கு போல. இந்த கொடியை ராவிக்கு இருக்குது. ஆத்தரியாத்த எல்லாம் கிணத்துக்குள்ளே தான் இருக்குது. இல்லை குட்டியெல்லாம் அந்த கொடியை திண்டுக்கு இருக்கு. ஆ வா வா மேலே வாங்க வாங்க. அங்கே ஒன்றும் இல்லை. ஓடியா டூ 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 எங்கே நின்று உள்ளே போய் திண்டுக்கிட்டாங்க. சரி கீழே வந்துடுறாங்க. வா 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 வா. இப்படி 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 டூ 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 டூ. ஒரு வேறு வேறு மேலே தண்ணி குடிக்க போகிறேன். ஓட ஓட.
ஏறு ஏறு போ போ ஓடு ஓடு ஓடு. இப்போ தண்ணி இல்லாமல் சாயந்தரம் ஆறு மணி தண்ணி நட பண்ண மரம் போய் தண்ணியை கூட்டத்தோட கூட குடி. சிடுப்புல ஓடி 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 போங்க. இன்னைக்கு அங்கனே ரெஸ்ட்டாக போட்டுற வேண்டியதான் மூணு மணி வரைக்கும். வா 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 ஓடியா பாபி, ஓடி ஓடு ஓடு. து து நாய் வருது அத்தை, து து நாய் வருது அத்தை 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 அத்தை. போட்டியார் உசுரை கொடுத்துக்கிட்டு. உய் எப்போ உள்ளே போய் கொடியை பிடிச்சி ஆட்டிக்கிருக்கேன்? என்னடா ஆளா காணோங்கிறேன். இன்னும் ஒருத்தர் மொசக்குட்டி இங்கே இருக்கா அவரே. இல்லை ஓட்டாங்க அப்புறம் எங்கிட்டு பாதையை கண்டு வருவானே. ஏறும் ஏ ஏ ஏறு மலை ஏறு மலை ரெண்டு பேர் இருக்கீங்களே. நட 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 கருப்புசாமி அவனை முட்டி போடுவான்டா, அவன் கிட்ட போக்காதடா. வா வா நட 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 ஒரு அத்தை முட்டை போகிறான்டா, முட்டை மோசமான வேண்டாம், முட்டி போடுவான்டா உன்ன. கிட்டே யாரும் போயிடாதீங்க. யார் மூணு பேர் நிற்கிறாங்க, நாலு பேர் ஒருத்தன் மடக்கி நிப்பாட்டிருக்கேன். முட்டை போகிறாண்டியே சொன்னா கேளு பார்த்துக்குங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? செசலா எந்த வித மாற்றமே இல்லாமல் வகத்தில் வளர்ந்து ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி அப்படியே கொம்பன் வாரிசு எல்லாமே ஒரே இதாக இருக்காங்க. ஆத்தே ஆத்தே முட்டை போகிறான்டா, யாத்தே ஆத்தே ஆத்தே அந்த தெருவு தள்ளி விழுந்து போகிறாங்க. அடா கருப்பு தண்ணி கிடக்கான்னு தெரியலையே, தண்ணி மோட்ரு ஓட்டணுமா என்னன்னு தெரியல. வேகமாக ஓடிச்சு அதுக்குள்ளே. வா ஓடியா ஓடி ஓடியா குரு போய் அங்கிட்டு தண்ணி குடிப்பீங்களா? இங்கேனே தண்ணி குடிக்க மண்டி தண்ணியா? ஆ அங்கிட்டு போய் தண்ணி குடிக்க. நல்லா தண்ணி போடு ஓடு ஓடு. அங்கே நல்லா சூப்பர் தண்ணியாக கிடக்கு. வந்தால் கிணறு எட்டி பார்க்குற வேலை சும்மா இருக்க மாட்டேங்களே. ஏய் தண்ணியாக குடிங்க. குரு தண்ணி அந்த பக்கம் குடிக்காம ஏ கரெக்டி பாசத்துலேயே குடிச்சு ஏ அந்த பக்கம் போ. எப்படி தண்ணி கிடக்கு? எல்லாம் படுத்துருச்சு. இந்த இங்கே ஒரு பத்து உருப்படி படுக்க மாட்டேங்குது. இருக்கிற ஆடெல்லாம் ஊசி போட்டுக்கு இருக்கு. நல்லா படுத்து கிடந்தீங்க. எந்த ஆடு ஊசி போட்டுச்சோ எல்லாம் எந்திரிச்சு நின்னுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் மடக்கி ஓடணுங்க. என்ன அவசரம், அதுக்குள்ளே பசிக்க ஆரம்பிச்சிருச்சா? இன்ன வரைக்கும் மேயாத மாதிரியே திருப்பி அதுக்குள்ளே கிளப்பிட்டீங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் படுக்க போட்டால் போதும். நல்லா இவ்வளோ இடம் இருக்குது, தனித்தனியாக படுப்பீங்களா? அந்த பக்கம் இருக்க குரூப்லாம் பாருங்கள், என்னமோ ரெடியாக ஓட்ட போட்டிக்கு வரிசா நிற்கிற மாதிரி நின்றுருக்காங்க. ஒன் டூ த்ரீ சொன்னால் ஓடுற மாதிரி இருக்காங்க போல. எப்படி நிற்கிறாங்க குச்சியம்மா? இன்னும் எங்கிட்ட தான் பருத்தி காட்டுருக்கு நினைக்கிறதா? ஆ போ, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. உங்களுக்கு மேட்சாக கிடக்கு. பருத்தியில ஒத்த ஆடு கூட தொடரலாங்க. பட்டாயிரம் ரூபா கடிச்சு பொழுதை கடத்திட்டாங்க. திரும்புங்க திரும்ப திரும்ப எல்லாம் பாரு, கிழக்க பார்த்த மாதிரி சாமி கும்பிட்றாங்க. சூரியன் மேற்க இருக்கடா நமஸ்காரம் திரும்பி பாருங்க. இந்த பக்கம் இருக்கிற நம்ம குரூப்பு, நம்ம குரூப் மட்டும் தனியாக ஒதுங்கி நிற்கிதா? கிரி கோகோ இப்போ நிற்கிறாங்க. குதிரை பாட்டி கரெக்டாங்க. அம்மனி கிரேஷி அக்னி ஏ ஆத்தை என்ன வீட்டுக்கு போகிறீங்களா? அம்மனியை பாரு. ஏ ஆத்தை ஆ இப்போ படுத்துக்க. ஆ திரும்படா திரும்படா. தண்ணியை குடித்தோடனே வெறுத்து போயிட்டாங்க. எப்படி நிற்கிறாங்க பாருங்க. திண்டு திண்டு ஓட்ட விட்டுவிட்டோம். இப்படி திங்க விட்டால் தான் வெள்ளாடு ஓடாமல் நிற்குங்க. இல்லாட்டினா கந்து கந்தா ஓடிடும். உள்ளே போ உள்ளே போ, நான் அவ்வளோதான். கொஞ்ச நேரம் கழிச்சு கிளம்புவோம். அண்டே படுக்க எந்திரிக்க இதே போல பாரு. வா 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 தா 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 ஓடியா வாங்க போவான். பாரு படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேறீங்களே. வாங்க ஓடியா ஓடியா இந்தா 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 வாங்கடா. வசஞ்சு வர மாட்டேறீங்களே. ஏன் ஆத்தே படுத்து எந்திரிச்சு வர மாட்டேறீங்க. ஓடியா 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 இந்தா இந்தா இந்தா. அடுத்த ரவுண்டு கிளம்பியாச்சு. நம்ம கரடி தான் முதலாக வந்துக்கிருக்கா பையன் உள்ள. போய் விட்டு பார்ப்போம். இங்கிட்டு இங்கிட்டு தண்ணி இல்லாட்டி அங்கிட்டு அங்கிட்டு கிடமாடு வர வந்திருக்கு. முத்தழகு நீ கிடமாடு இருக்கு பார்த்து நின்றுக்க. நீ தான் மாடுக்குள்ளேயே போய்கிட்டே திருப்ப.
ஓடிய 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 வாங்க ஓடியா. போனால் அந்த மாட்டுக்கு நேராக போவீங்க. கிழக்கு பக்கம் திரும்பிக்க, கரெக்டாக மாட்டை பார்த்தா போகுது. பாம்பா உள்ளே இறங்கு இறங்கு, நேராக கிழக்க போங்க. இல்லை இதான் எண்டு காடு, இதுக்கு மேலாம் அங்கிட்டு போகக்கூடாது. தீ எரிஞ்சது வர இதுலேயே ரெண்டு மேய்ங்கடா. மிச்சம் மிச்சம் உங்களுக்கு இது வேணான்னு நடக்குது. ஒருத்தன் கூட பருத்தி இலை திங்கிற திங்காத கண்ணு மையே பாரு, பருத்தி இலை தொட்டு பார்க்க மாட்டேன்ற கண்ணு மையே காக்கா மையே. வேணாமா? இதெல்லாம் வேணாமா உனக்கு? வர்ற மோந்து மோந்து பாரு. அட கண்ணு மையே, என்ன கண்ணு மையே. ஆனால் வெள்ளாடு ரொம்ப மெட்டு பண்ணுதுங்க. ஒத்த பொட்டு இலையை தொடவே மாட்டேனுது. போனால் நேராக போனால் அந்த பருத்தி போவேன், இல்லாட்டி மேயாம பேசாம படுப்பேன்ட்டுதாங்க. அப்படியே வெறுத்து போச்சு பய உள்ளைக்கு. இன்னும் இலை கிடக்கு, இன்னும் ஒரு நாள் மேயலாம். அதுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் அந்த வெறும் அந்த பூக்கொலையோட மாற கடிக்கும். இன்னும் ரெண்டு நாள்லாம் என்கிட்ட இருக்குது. மூணாவது நாள் அதாவது செம்பரி ஆடு வந்துச்சுன்னா இன்னும் ஒரு நாள். இன்னும் தெரியல, எல்லாரும் சோளக்காடு போயிட்டாங்க போல. அதனால தான் பயவில் இந்த இலை மிச்சமாக இருக்குது, இல்லாட்டி இந்த இலையெல்லாம் காலியாக போயிருக்கும் பயவிலைக்கு. அதுக்கப்புறம் நாளைக்கு பாருங்கள், ஓட்டத்தை மட்டும் பாருங்க. அவங்கள வந்து எங்கே நின்ட்டாங்க பார்த்தீங்களா? வாடி வாசலில் வந்து நின்ட்டாங்க. கரெக்டாக நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி ஒன் டூ த்ரீ சொல்கிற மாதிரி கிளம்பிட்டாங்க. இந்த இலையை கடிங்க, இந்த இலையெல்லாம் பாரு கிடைக்காதுடி நாளை கழிச்சே. ஏம்மா என்ன இருக்கு என் கையில்? ஒன்றும் இல்லை. பருத்தி காய் இருந்தால் கொடுப்பேன், ஒன்றும் இல்லை. எதுக்கு இப்படி நடக்கிறீங்கன்னு எனக்குன்னு தெரில. என்னமோ புள்ளையில பாலைவனத்தில் நடக்கிற மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கீங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க மக்களே. இங்கே இவரோட ஆட்டில் முக்கால்வாசி குட்டிகள் எல்லாமே நம்ம கொம்பனுக்கு இப்போ விழுந்தது. இப்போல்லாம் ஆடு கூட சேர்த்துருக்காங்க ஒரு ஆறு ஏழு உருப்படி. இதில் முக்கால்வாசி கெடா குட்டிங்க. அதிசயம், அவரே சொல்கிறார் உங்கள் கடாய்க்கு விழுந்து முக்கால்வாசி கெடா குட்டியாக விழுந்துருக்குது. நம்ம கொம்பன் வந்து தங்கம் முட்டை போடுற வாத்து கணக்காங்க உண்மையிலே. சில அவனை விற்றது மனசு வலிக்குது, என்ன செய்ய, அதுக்கு மேலே வைக்க முடியாது. பயவுல ஒரு நாலு பல்லு ரெண்டு பல்லு வாங்கியிருந்தோம் அவனை நேரம் கெடா குட்டி வளைச்சு வளைச்சு போட்டிருப்பேன். என்ன செந்தட்டி கடிச்சு மஞ்சந்தி கொலையை சைடிஸ் கடிக்கிறீங்களா? ஆ செந்தட்டி கிந்தட்டி கடிச்சுப்பிட்டீங்களா? அதான் கடிப்பாங்க மஞ்சந்தி கொலை, இல்லாட்டி கடிக்க மாட்டாங்க. செந்தட்டி அந்த உரப்புக்கு கடிங்க கடிங்க, சீக்கிரம் கடிச்சு ஓத்து நப்புங்க. இப்போ தான் எல்லாரும் தலையை வளைச்சி அந்த கீழே இருக்க கொலையை இந்த அடியில் இருக்க பருத்தி கொலை தான் கடிக்கிறாங்க. அதே போல் செந்தட்டி மிச்சமானது. அதே போல் தான் இருக்கா அந்த எங்கே அந்த அரிசி கொலை, இந்த காம்பு இதை கடிப்பாங்க. இப்போ கடிக்கிறது நாளைக்கு இந்த இந்த பூக்கொலை இதை கடிக்குங்க. நாளைக்கு கடி கடிக்க நல்லா ருசியாக இருக்கும். இதை கடிச்ச அப்புறம் தண்ணி குடிப்பாங்க. இன்னும் ரெண்டு நாளில் காலி பண்ணிடுவாங்க. அக்னி எங்கிட்டு இருக்க? மேஞ்சியா? அக்னி பாரு, ஒன்று சவுண்டு விட்டோன்னே வந்துடுவா அவர். அக்னி எங்கே இருக்க? நெத்தி போட்டு வரப்போகிறா அவர். அத்தே கடத்தி போறியாமாண்டு. ஆ ரொம்ப பாசமாக இருக்க. இந்தா இருக்காங்க. இந்த ஆடு தான் எந்ததுன்னா நம்ம செம்மர பாண்டி மாதிரியே கிடா இருக்கு ஒரு அவங்க கிடாவோட தாய். கரெக்டாக நம்ம புளிய மரம் பனை மரம் ஹைட்டில், ஹைட் இல்லை பட்டு இது வந்து எப்படி சொல்ல கிராஸு தான், கட்டை சைஸு. ஆனால் அதே மாதிரி இருக்கா, எந்த வித மாற்றமே இல்லாமல். இதுக்கு பிறந்தது தான் அந்த கிடா குட்டிங்க. அப்படியே அதே கலரில் விழுந்துச்சு. என்ன இது கொஞ்சம் கட்டை சைஸு, பள்ளையாடு இருக்கு அந்த கிராஸு, கொடியாடு கிராஸு. ஆனால் பால் வர்க்கம் பார்க்க ஒரிஜினல் கொடியாடு மாதிரியே இருக்கா, அந்த கலர் மாற்றமே இல்லாமல். ஆனால் இது பள்ளையாடு மாதிரி எனக்கு தெரில. ஆனால் சொல்ல முடியாது, ஒரிஜினலாக கூட இருக்கலாம், நான் கூட தப்பாக கூட சொல்லலாம். ஒரிஜினல் கொடியாடாக இருக்கலாம், ஆனால் கட்டை சைஸ், ஆனால் பால் வர்க்கம். ஒரு குட்டி போட்டாலும் அடுத்த வளர்க்கும். நீங்களே பாருங்கள், அச்சசல அப்படியே மாறாமல் இருக்கா. இது இந்த இருக்கா நம்ம பனை மரம், அதே இது செம்பூர் கலரா இல்லை பிள்ளைப்பூர் கலரான்னு தெரில. ஒன்று ஒன்றும் பிள்ளைப்பூர்னு சொல்லுவாங்க இதை, அப்புறம் செம்பூர் கலருன்னு வாங்க. ஆனால் கட்டை சைஸாக போச்சு. இதுவே நம்ம பண்ண மாதிரி மாதிரி தான் சொல்ல முடியாது, ஒரிஜினலாக கூட இருக்கலாம். உங்களை முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருங்க. அந்த முகத்தை பார்த்தாலே அந்த கோடு இதை பார்த்து தெரிஞ்சிடும். என்ன கேட்டால் இது ஒரிஜினல் மாதிரி தெரியுது. ஆனால் இவங்ககிட்ட பழைய ஆடுங்க மொத்தம் இருந்தே இருந்துச்சு, அப்போ இருந்தே வச்சுருந்தாங்க. இது எத்தனாவது ஈத்துன்னு தெரியல. நான் ஸ்கைப்பாலே நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஏன் சும்மா இருக்கும்போதெல்லாம் பருத்தி கொலைக்கு எப்படி எப்படி ஓடுறது? இப்போ எங்கே வந்து நின்றுருக்கா அவரு? இந்த துத்தி செடி சாப்பிட்டு நீங்கள் பகுத்தனப்பவா ஏன் இப்படியே? ஆ போவா இரு, எங்கே பேசாமல் கொஞ்சம் படு பாரு. எங்கே வந்துட்டேன் படுத்துட்டாவா. ரெண்டு நாள் பொழுது எங்கேயோ எங்கிட்ட ஓடி போச்சுங்க. வரு வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. மணி அஞ்சு தான் ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் நிப்பாட்டம் நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கடுத்து நிற்க மாட்டாங்க. நாளைக்கு இந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சு நிற்பாங்கன்னு எனக்கு சந்தேகம். நாளைக்கு ஒரு சோளக்காடு கேட்டு பார்க்கணுங்க. அது இன்னும் உழுகாமல் இருக்காங்க. அங்கிட்டு வட்டம் வைக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். கிளம்பிட்டாங்க, டைனோசர் கிளம்பிட்டான். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திக்குவா. வரட்டா பாப்போமா. இன்னைக்கு எப்படியோ இதுக்குள்ளேயே சுற்றி பொழுது கட்டாச்சு. ரெண்டு நாள் எப்படி பொழுது வச்சு எனக்கு தெரியலங்க. எங்கிட்ட ஆடுகளுக்கு வயிறு நிறைஞ்சிச்சு. சரி வரட்டா பாப்பா, சியூ பாய். பழுனே கிளம்பு.